முன்னேறுவதற்காக சிந்தனை செய்பவன் இளைஞன். தனது சிந்தனையை தீட்டி இளைஞர்களை முன்னேற்றுவதற்கு தூண்டுபவன் ஒரு கவிஞன். இந்த இரண்டையும் உருவாக்குபவனே ஒரு நல்ல தலைவன். அவ்வரிசையில் சிறந்த மனிதராகவும் கல்லூரி பரிபாலன சபை உபதலைவராகவும் திகழும் திரு A S P K R R Ramasamy அண்ணாச்சி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த A plus எதனால் கிடைக்கிது? நம்ம தரத்தை நிர்ணயம் பண்ணுறோம், அதை தொடர்ச்சியாக நம்ம கண்டினியூ பண்ணோம். இது யாரால் முடியுது? மாணவர்களால் தான் முடியுது. அப்போ மாணவர்களாக நல்ல காலேஜில் படிக்கிறீங்க, அதுக்கு உறுதுணையாக ஆசிரியர் இருக்காங்க. அப்போ மாணவர்கள், ஆசிரியர்கள் தர மதிப்பீட்டுக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபட்ட முன்னாள் முதல்வர் சுந்தரபாண்டியன் சார் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கல்லூரி முதல்வர், துறை தலைவர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தனித்திறமை, தனி ஆளுமை, தனி மதிப்பு, தனித்துவம், தன்னடக்கம், தலைமை பண்பு, தன் துறை அறிவில் தன்னிகரில்லா தளபதி, தரணி போற்றும் தன்னம்பிக்கை நாயகனாக திகழும் கல்லூரி பரிபாலன சபை செயலாளர் திரு O M S R J Mahesh Babu அண்ணாச்சி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Good afternoon, one and all present here. நமது கல்லூரிக்கு A plus அங்கீகாரம் பெற்றுத்தந்த நமது கல்லூரியின் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு எங்கள் கல்லூரி மேனேஜ்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அவருக்கு சாரு பேசினப்ப அவருக்கு கூட உறுதுணையாக இருந்த அத்தனை ஃபேக்கல்டிஸ் மெம்பர்ஸ் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி நம்ம முன்னாள் முதல்வர் டாக்டர் சுந்தரபாண்டியன் அவரை நாங்கள் எல்லாம் ஒன்றா ஸ்கூலில் படித்தோம். அப்போது நான் இங்கே நிர்வாகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரை போய் சந்திக்க போயிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், எதுனாலும் சொல்லு, நம்ம college கேட்டுட்டா எப்பயும் வந்து முதல்ல செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரியே சொன்னபடி அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் நம்ம காலேஜில் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் இருக்குது. நீங்கள் தான் அதை பயன்படுத்தணும். இது வந்து ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து என்ன மாதிரி போகணும், ஒரு டாக்டரேட் வாங்கணுமா, இல்லை சுய தொழில் பண்ணணுமா, பேங்க் போகணுமா, இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமா, அத்தனை வசதிகளும் நம்ம கல்லூரியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக அந்த டேலி அக்கௌண்ட்ஸும் இந்த ஃபைனல் இயர் முடிக்கிறவங்களுக்கு டிப்ளோ சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் சார்ஜஸ் பட்டது சார்கிட்ட சொல்லியிருக்கோம், நூறுரூவா மட்டும் வாருங்க, மிச்சம் எல்லாம் மேனேஜ்மெண்ட்டே நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு பிகாம் படிக்கிறவங்க இல்லை, யாருனாலும் அதை படிச்சுக்கலாம். அக்கௌண்ட்ஸ் தெரிகிறதுனால ஒன்றும் இதாக போகிறதில்ல. எல்லா நிறுவனங்கள்லேயும் அக்கௌண்ட்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஆடிட்டர் அவங்ககிட்டையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு இருக்கும். அது ஒன்றும் ஒரு கஷ்டமான வேலை கிடையாது. ஈஸியாக ஒரு டென் டேஸில் ப படிச்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி பலன் பெறணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இப்போ வந்த ரிசல்ட்டெல்லாம் பார்த்தப்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லாவே எல்லாம் படிச்சிருக்கீங்க. அது கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் மார்க்குகள் இதெல்லாம் கம்மியாக இருக்குது. அது நீங்கள் வெவ்வேறு ஸ்கூலில் இருந்து வந்திருக்கலாம். அதனால் இன்றைக்கி இங்கே வந்தால் கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் எல்லாம் பிக்கப் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும். கண்டிப்பாக அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. அடுத்த செமஸ்டரில் நல்லாவே எல்லாருமே பண்ணிடுவீங்க. அதனால் டீச்சிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே college நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி நம்மில் பலர் வந்து அந்த பழையதையே பேசிக்கிட்டே இருப்போம். நீ அன்னைக்கு இப்படி செஞ்சதுனால எனக்கு இப்படி ஆகி போச்சு, நீ அன்னைக்கு இதை செய்யலைன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், இந்த அன்னைக்கு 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 அன்னைக்குன்னு இந்த சாதம் தண்ணி அன்னைக்கு அன்னைக்குன்னு பேசிக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி என்ன நடக்க போகுது அதை பார்க்குறது கிடையாது. இன்றைக்கி மூணு வேளை சாப்பிட்டோமா, படித்தோமா, தூங்கினோமா, நாளைக்கு எந்திரிச்சோமாங்கிறத நீங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க பழகுங்க. பழையதையே பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படியே பேசி பேசி மன உளைச்சலாகி ஆறு மாதத்தில் வேர்ல்டு லெவலில் ஒரு லட்சம் பேர் இறந்து போனானா. அதனால் மன உளைச்சல் வந்து உங்களுக்கு என்றைக்குமே வரக்கூடாது. மன உளைச்சல் இருக்குன்னா நம்மகிட்டே இங்கே கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு கேர்ள்ஸுக்கு இருக்காங்க, பாய்ஸுக்கு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்கள வந்து தொடர்பு கொண்டால் உங்களை என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களால சால்வ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் அந்த ஈகோ அதெல்லாம் மனசில் இல்லாமல் நல்லா இந்த வருஷம் படிக்கிறதுக்கு நல்லா முன்னேறதுக்கும் வழிவகுக்கிறதுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமையட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் கல்லூரி மென்மேலும் வளர்ச்சியடைய என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தனித்து நிற்கும் நம்பிக்கையாளர், கடினமான முடிவெடுக்கும் தைரியசாலி, பிறரின் தேவைகளை கேட்கும் இரக்கமுடையவர், நம்பிக்கையை விதைப்பவர், பிறரை தலைவராக மாற்ற வழிகாட்டியாக திகழும் நமது கல்லூரி பரிபாலன சபை பொருளாளர் திரு எம் ஆர் குமரன் அண்ணாச்சி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு உளமாற வேண்டுகின்றோம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். முதல்ல உங்களுக்கு எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில வருட பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் செழுமை மிக்கதாகவும் படிப்பில் சிறப்பானதாகவும் அமைய வாழ்த்துகிறேன். இன்று நாம் இந்த A+ பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த பிரின்சிபல்கள், I Q A C team members, staffs, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பர்ஸ். இப்போ வந்து நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸுங்கிறத ஹவுஸ் கீப்பர்ஸ்ன்னு சொல்லி வேறு ஒரு தனி கேட்டகரி போட்டிருக்கோம். அவங்களுடைய உழைப்பும் இல்லைன்னா இந்த கல்லூரி இவ்வளவு ஒரு சுத்தமாக வருபவர்களுக்கு ஒரு பார்வையில் கஷ்டமாக படாமல் நல்லதாக காண்பிப்பதற்கு அப்படிப்பட்ட ஹவுஸ் கீப்பர்ஸ் தேவை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஹவுஸ் கீப்பிங் டீமும் இருக்குது. அவர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த தருணத்தில் இந்த ஏ grade கிடைப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் எங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை இதோடு மட்டும் விட்டுவிடாமல் எப்படி நாம் படிப்படியாக four star status, A grade, A plus அப்படின்னு படிப்படியாக வாங்கியிருக்கோமோ அதேபோல் அடுத்த சைக்கிளில் மாணவர்களுடைய பங்களிப்புடனும் ஆசிரியர்களுடைய பங்களிப்புடனும் அடுத்த சைக்கிளில் உறுதியாக இருக்கிறதுல ஹையர் குவாலிஃபிகேஷனான ஏ டபுள் ப்ளஸ் வாங்குவதற்கு நாம் எல்லோரும் இணைந்து செயல்பட்டு சிறப்பாக அதையும் பெற்று வருவோம். இது உறுதி.
அதேபோல் ஒரே ஒரு சின்ன எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு வருத்தம் ப்ளஸ் நல்லதா கெட்டதான்னு எனக்கு சொல்ல தெரியலை. என்னன்னா, நான் இது வந்து நம்மளுடைய board members, office bearers, college committee இது மூலமாக நடக்கும் ஒரு கல்லூரியாக இதுவரை நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒரு என்ன சொல்வது, ஒரு கவர்மெண்ட் college போல் ஒரு அடுத்த ஸ்டேட்டஸ் போகிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் கல்லூரி போல் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதை நினைச்சும் எனக்கு பெருமையாகவும் இருக்கிறது. அதேபோல் சிறப்பாக என்றும் செயல்பட வாழ்த்துகிறேன். நன்றி.